<laughs> நல்லா நடிக்கிறாங்கல்ல. ஆனா இவங்க ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஓலை வீட்டுல அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தாங்களாம். ஆனா இப்ப பாரு, பெரிய மாடி வீடு கட்டுறது என்ன, பிளைட்ல போறாங்க. இந்த மீடியால இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா இருக்காங்கடி.
ஆமாண்டி, நான் கூட பாத்துக்கிறேன்டி.
ஏ ராணி, எனக்கு ஒரு ஐடியாடி.
என்னடி?
நமக்கு தான் எந்த வேலை செஞ்சாலும் செட் ஆக மாட்டேதுல. நம்ம வேணா இது மாதிரி மீடியாவில ரீல்ஸ் பண்ணலாமா?
ரீல்ஸ் பண்ணா ஃபேமஸ் ஆயிடலாமா?
ஆமாண்டி, இந்த மாதிரிதான் எல்லாம் ரீல்ஸ் பண்ணி ரீல்ஸ் பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்காங்க. நம்மளும் அது மாதிரி ஆயிடலாம்டி.
ஏய், நம்மளும் வந்து இது மாதிரி ரீல்ஸ் பண்ணா பெரிய வீடு கட்டிடலாமா? பிளைட்ல எல்லாம் போலாமா?
நிஜமாதாண்டி, நான் நிறைய பாத்திருக்கேன். எல்லா கப்பல்ஸ் இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணி பண்ணி இப்படிதான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க.
ஏன் அப்ப எனக்கும் ஆசையாகுது. அப்புறம் நம்மளும் பெரிய வீடு கட்டி நம்மளும் ஃபேமஸ் ஆகலாம்டி.
ஆகலாண்டி. ஆனா நம்ம மாமியார் கழுவி இருக்கு பாரு, அதுங்க ஒத்துக்கணுமே, அதாண்டி தொல்லையே.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தாடி.
ஏய் ராணி, அடுப்புல சோறு வச்சு இங்க என்னடி வெட்டிக்காத பேசினுக்கிற?
ஏன் உனக்கு கையில வெடிக்கத்தானே?
என்னடி பேசி எக்கத்தாளமா வருது?
இனிமே அப்படிதான் வரும். ஏன்னா நாங்க ஃபேமஸ் ஆக போறோம்.
ஃபேமஸ் ஆக போறீங்களா? என்ன ஃபேமஸ் ஆக போறீங்க?
ஆஹ் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அவன் வேலை பார்த்துட்டு போ.
ஏ மொன்ன மூஞ்சியே, நான் என் மருமக கிட்ட பேசுறேன், நீ ஏன்டி குறுக்க வர?
பாத்தேடி உன் மாமியார் கழுவிக்கு நக்கல் பேச்சா?
ஆமா, நக்கலா தாண்டி பேசுவ.
ஆஹ் அப்ப நாங்களும் நக்கலாதான் சொல்லுவோம்.
எவ்வளோ திமிரா பேசுறல, உனக்கு போறேன்டி ஒரு சூனித்த.
ஏய் என்னடி சூனிங்கங்குது?
ஏய் கம்முனு, எங்க மாமியார் சீனிங் எல்லாம் வைக்கண்டி.
என் பேச்சுக்கு வந்த வாய் கோன்சிக்கிண்டியே.
என் மாமியார் கேக்கு நான் நல்லா இருந்தாலும் பிடிக்காதுடியே.
ஏ சரி விடுறி, அது கிடக்குது. வா நம்ம ரீல்ஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகலாம். பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்கிச்சு மாமா, அதை புடிச்சு இப்ப அடக்கு வச்சு புட்ட தர மாமா. பஞ்சாங்கம் நீ போடு, பந்த காலும் நீ போடு, ஓ மார்பில் சாயாம தூங்காது கண்ணு. உன்னத்தான் புடிச்சு மெல்லத்தான் அணைச்சு முத்தந்தான் நித்தந்தான்.
ஏ வாணி,
கஜா சொல்லுடி கஜா.
ஏய் முன்னாடி வாணி இப்படி சூப்பரா டான்ஸ் ஆடுற?
ஏ கஜா, நிஜமா நல்லா இருக்கடி நானு டான்ஸ்.
சூப்பரா கலக்கிட்டு போ.
ஏ ராணி, அப்புறம் சீக்கிரம் பணக்காரி ஆயிடும்டி.
ஏ கஜா, நாங்க தானே வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லவே இல்லையே.
ஏ ராணி, நீ வீடியோ எடுக்க அந்த அம்மா டான்ஸ் ஆட, நீ வீடியோ எடுக்க அந்த அம்மா டான்ஸ் ஆட, பாக்கிறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடி.
அப்படியா கஜா, வாணி சக்சஸ் டி.
ஏ வாணி, வீட்டுல இருக்கிற சாமான்லாம் டமால் டமால் ஊதுடி.
என்னது ஜாமெல்லாம் ஊதா? ஏன் என்னாச்சு?
என்னாச்சு நீதான் சொல்லணும். வெளியே வந்து பார்த்தா பூகம்பம் வந்த மாதிரி இருந்துச்சு.
ஏய் வாணி, உன் மாமியாருக்கு நீ டான்ஸ் ஆடல, அதான் குத்தி காட்டுதுடி.
நக்கலை பத்தி இந்த கேள்விக்கு நான் டான்ஸ் ஆடுறது அதுக்கு பூகம்பம் வந்த மாதிரி இருக்குதான்.
நீ பேசுறதா பூகம்பம் வந்த மாதிரி தான் நிக்குது. ஆடுறா இதுல.
அத்தை ஒழுங்கா உள்ள போயிடு, இல்ல இந்த பூகம்பம் உன் மேல வந்து ஏறிடும்.
ஐயோ ஐயோ, உன்னை பார்த்தாலும் பூகம்பம் வந்த மாதிரியே இருக்குது.
கஜா உனக்கு தாண்டி நல்ல மனசு.
ஏய் வாணி, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் இருக்கிறாரு, அவருக்கு நான் உங்களை கூட்டின்னு போறேன்.
டைரக்டரா? நிஜமாடி சொல்ற கஜா?
நிஜம் சத்தியமா.
ஏய் கிழவி நீ கம்னு கடை. ஏ கஜா நீ சொல்ற நான் நம்புறேன், அது சொன்னா நான் நம்ப மாட்டேன்டி.
உண்மையா தாண்டி வாணி, அந்த டைரக்டர் எந்த படம் எடுத்தாலும் ஹிட்டு.
அப்படியா? ஏ கூட்டுப்படி கஜா, கஜா கூட்டுப்படி கஜா, கஜா கூட்டிட்டு போடி.
அவசரப்படாதடி, கூட்டின்னு போறேன். ஆனா அதுக்குள்ள ஒரு சில கண்டிஷன் இருக்கு.
கண்டிஷனா? என் அடி கண்டிஷன் சொல்லுடி.
அவரை பார்க்க போகும்போது நீ நடிக்கிறேனே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரிஜினலா பக்காவா பிச்சு உதறணும்.
நீ எப்படி நடிக்கணும்னு சொல்லி கஜா, நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம்
பிச்சை எடுக்கிற மாதிரி கெட்டப் போடுங்க, அப்பதான் நம்ம தைரியம்.
பிச்சை எடுக்கிற மாதிரி போடணுமா? பரவாயில்ல போட்டு வரோம்.
நிஜமா தாண்டி, அந்த மாதிரிலாம் ரியலா போனாதான் நம்புவார் அந்த டைரக்டர், உடனே சான்ஸ் கொடுத்துருவாரு.
சரிடி கஜா, நீ என்னைக்குன்னு சொல்லுடி, நாங்க உடனே அதை கெட்ட போட்டுறோம்.
ஏய் கண்டிப்பா அடுத்த பாகத்துல என்னைக்கு தேதி நான் சொல்றேன்.
அடுத்த பக்கத்துலயா? சரிடி, நீங்களும் கண்டிப்பா பாருங்க, எங்க கெட்டப் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
The next day.
Gaja வேற போன் பண்ணிட்டா. அந்த வாணி என்னதான் பண்றது தெரியல. ஏ வாணி, ஏ வாணி,
என்ன ராணி ரெடி ஆயிட்டியா?
நான் ரெடியா தான் நிக்கிறேன். கஜா வேற போன் பண்ணிட்டாடி.
ஏய் நான் என்னடி பண்றது, காலையில இருந்து இந்த மாமியார் கேள்வி என்ன டென்ஷன் பண்ணி விட்டுருச்சுடி.
இங்க மட்டும் என்ன இருக்கு, அதேதான் வாழுது. நான் ரெடி ஆயிட்டு வரல.
ஏ சரி டைம் ஆச்சு, வாடி போலாம்.
ராணி,
என்னத்தா
ராணி, நீ கஜா கிட்ட போன்ல பேசினால நானும் கேட்டேன்டியே.
கேட்டியா? இப்ப என்ன அதுக்கு?
ஏய், எனக்கு நடிக்கணும்னு ஆசையா இருக்குதுடியா, என்னையும் கூட்டுன்னு போங்கடியே.
ஐயோ நீ வேற தொல்லை பண்ணாத அத்தா, உள்ள போத்த.
வாணி, நானும் வரேம்மா, என்னையும் கூட்டிட்டு போமா.
அத்தை அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட அத்தை.
என் சின்ன வயசுல இருந்து எனக்கு நடிக்க ரொம்ப ஆசை, என்னை கூட்டின்னு போ.
ஏ ராணி இப்ப என்னடி பண்றது?
சரி கூட்டுன்னு போலாண்டி. அத்தை வா அத்தை போலாம்.
ஆ, வாங்க வாங்க.
சரி வா அத்தை போலாம். ஏய் வாங்க வாங்க சீக்கிரம், இதான் கஜா சொன்ன இடம். ஏ இந்த கஜாவே நிக்கிறாளே.
ஏய் என்னடி இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க? ஆமா, ஏன் இவங்களையா கூட்டிட்டு வந்தீங்க?
ஏ கஜா அவங்களுக்கு நடிக்கணும் ஆசையாண்டி, அதனாலதான் அவங்களும் சேர்த்து கூட்டு வந்துட்டோம்.
ஆமாமா, எங்களுக்கு கூட நடிக்கணும்னு ஆசைதாம்மா, அதுதாம்மா வந்துட்டோம்.
சரி பிரச்சனை இல்லை விடு. சரி நான் சொன்ன கெட்டவே போடலையே.
ஓ பிச்சைக்கார கெட்டப் சொன்னல, மறந்துட்டோண்டி.
சரி பிரச்சனை இல்லை விடு, இப்ப ரெடியாடுங்க.
ஏ இந்த இப்ப கெட்டப் மாத்திரோண்டி. ஏ நீ சீக்கிரம் மாத்து. அத்தை நீங்க ரெண்டு பேரும் சரி பண்ணுங்க. கஜா இது ஓகே வாடி, இந்த கெட்டப்பு பிச்சைக்கார மாதிரி இருக்கோமா நாங்க?
கொஞ்சம் கம்மி தாண்டி, இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். வாங்க உள்ள போலாம்.
வாங்கம்மா வாங்க.
சார் வணக்கம் சார், நான் சொல்லியிருந்தேனே.
ஓ அதுவா, நீங்க சொன்ன ஆள் இவங்க தானா?
ஆமா சார், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி சார். நீங்க தான் சார் அவங்கள ஃபேமஸ் ஆக்கி விடணும்.
கவலைப்படாதம்மா, நீ போம்மா, நான் பாத்துக்கிறேன்.
கஜா நானும் சேர்ந்துக்கிறேன், என்னையும் சேர்த்து விடுமா.
சரி கெட்டப்ப மாத்து.
அப்படியா? Okay Gaja.
Okay okay சரிங்க சார், நீங்க பாத்துங்க, நான் போறேன். நல்லா நடிங்க சரியா?
அம்மா உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாம் பண்ணுங்க.
Okay sir. தக்க சிம்மு தக்க சிம்மு தக்க சிம்மு தக்க சிம்மு தக்க சிம்மு தக்க சிம்மு தக்க சிம் தக்க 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 சிம் தக்க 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 சிம் தக்க தம்மு தக்க சிம்மு தக்க சிம் தக்க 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 சிம் தக்க தக்க சிம் தக்க தக்க சிம் தக்க சிம் தக்க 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 சிம். என்னடி அத்தை, என்னது இதெல்லாம்? சார் என்ன சார் பண்றீங்க?
தெரியல, டான்ஸ் ஆடுற.
சார் நாங்க எப்படி நடிச்சு நீங்க சொல்லவே இல்லையே. அது சரி, இவங்க யார் சார்?
இவங்களா ரொம்ப காலமா இங்கதான் இருக்காங்க.
என்னது, ரொம்ப காலமா இவங்க எல்லாம் இங்கதான் இருக்காங்களா? நீங்க படம் எடுக்கிற டைரக்டர் தானே?
ஆமா, நான் டைரக்டர் தான்மா. Camera rolling action.
நான் டாக்டர். நான் காதல் மன்னன்.
நான் கொலைகாரன்.
ஏய் என்னடி இவங்க வித்தியாசமா பேசுறாங்க?
அதாண்டி எனக்கு ஒண்ணும் தெரியல. இந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்பிடல் மாதிரி தெரியுது, இந்த பக்கம் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி தெரியுதுடி.
ஒண்ணுமா உங்களுக்கு புரியல?
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
என்னடி புரிஞ்சிச்சு?
இது மெண்டல் ஹாஸ்பிடல் டி.
மென்டல் ஹாஸ்பிடலா? அப்ப கஜா நம்மள ஏமாத்திட்டாளா?
ஆமாண்டி. ராணி விடு ஜூட்.